வரலட்சுமி விரதம். மகாவிஷ்ணுவின் துணைவியான மகாலட்சுமி வரங்களை அள்ளித் தருவதால் வரலட்சுமி என அழைக்கப்படுகிறாள். செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியை வீட்டிற்கு வரவேற்கும் நாள்தான் வரலட்சுமி விரத நாள். மகாலட்சுமி தேவியை வழிபட்டு வேண்டிய வரம் பெறும் சிறப்பான விரதம் வரலட்சுமி விரதம். இந்த விரதத்தை திருமணமான சுமங்கலி பெண்களும் திருமணமாகாத கன்னி பெண்களும் கடைபிடிக்கலாம். வரலட்சுமி விரதத்தை ஒவ்வொரு ஆண்டும் தவறாது கடைபிடித்து வரும் வீட்டில் வறுமை, திருமண தடை இருக்காது. திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. வரலட்சுமி விரதம் என்பது கணவனுக்கு நீண்ட ஆயுள் வேண்டியும், குழந்தைகள் பிறந்து குலம் தழைக்கவும், அஷ்ட ஐஸ்வர்யங்கள் கிடைக்கவும் வேண்டி சுமங்கலி பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பார்கள். வரலட்சுமி விரதத்தன்று வரலட்சுமி தாயாரை மனதால் வேண்டினால் ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, வித்யாலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, விஜயலட்சுமி ஆகிய அஷ்டலட்சுமிகளையும் வேண்டிய பலன் ஒரு சேர கிடைக்கும் என்பது ஐதீகம். இவர்கள் அனைவரும் வரலட்சுமி விரதத்தன்று ஒரே தாயாரான வரலட்சுமியில் ஐக்கியமாவதாக நம்பிக்கை. நித்திய சுமங்கலியான மகாலட்சுமி பொறுமையே வடிவானவள். கணவரின் இதயத்தில் குடிகொண்டிருக்கும் இவள் பெண்களை துன்பங்களிலிருந்து காப்பவள். அவ்வாறு பெண்களை காப்பதற்காகவே இந்த வரலட்சுமி விரதத்தன்று தன்னை வழிபடும் பெண்களின் வீட்டிற்கு சென்று குடிகொள்கிறாள். ஒரு சமயம் திருக்கைலாயத்தில் பரமசிவனும் பார்வதி தேவியும் வீற்றிருந்தனர். அப்போது பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி, சுவாமி, எந்த தேவதையை நினைத்து பெண்கள் விரதமிருந்தால் அவர்களின் குடும்பம் சகல துக்கங்களிலிருந்தும் நீங்க பெற்று சுகவாழ்வை அடையும் என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான், எல்லா சௌபாக்கியங்களையும் தரும் வரலட்சுமி விரதத்தை பற்றி சொல்கிறேன் கேள் என்று கூறி அந்த விரதம் ஏற்பட்ட வரலாற்றையும் கூறினார். மகத தேசத்தில் குந்தினபுரம் என்ற ஓர் பட்டினம் உண்டு. அந்த பட்டினத்தில் சாருமதி என்னும் பதிவிரதை இருந்தாள். அவள் லக்ஷ்மி தேவியை வணங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தாள். அவளது கணவன் உஞ்சவிருத்தி மூலம் கொண்டு வரும் அரிசியை கொண்டு அந்த குடும்பத்தில் அனைவரும் பசியாறி வந்தனர். கருணையே வடிவான வரலட்சுமி தேவி பதிவிரதையான சாருமதிக்கு அனுகிரகம் செய்ய முன்வந்தாள். ஒரு நாள் சாருமதியின் கனவில் தோன்றிய வரலட்சுமி தேவி, சாருமதி, உன் பக்தியால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உனக்கு அனுகிரகம் செய்வதற்காகவே வந்திருக்கிறேன். நீ ஆவணி மாதம் பூர்வபட்சத்தில் பௌர்ணமிக்கு முன்பு வரும் வெள்ளிக்கிழமையில் என்னை பூஜித்தால் உன் கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன் என்றாள்.
அதை கேட்ட சாருமதி தான் கண்ட கனவிலேயே அன்னை வரலட்சுமி தேவியை வலம் வந்து வழிபட்டாள். மேலும் தனக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லி பூஜிக்கவும் செய்தார். அத்தோடு பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை அன்று பூஜை செய்யும் வழிமுறைகளை பற்றியும் வரலட்சுமி தேவியிடம் கேட்டு தெரிந்து கொண்டாள். அதிகாலையில் கண் விழித்தெழுந்ததும் தான் கண்ட கனவு பற்றி தன்னுடைய கணவன் மற்றும் மாமியார் மாமனாரிடம் சொன்னாள். அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியடைந்து அந்த உன்னதமான விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று மனதில் உறுதி கொண்டனர். அதன்படி ஆவணி மாத பூர்வபட்ச பௌர்ணமிக்கு முன்பு வந்த வெள்ளிக்கிழமையில் உதய காலத்தில் சாருமதியும் அவளது குடும்பத்தினரும் விழித்தெழுந்தனர். பின்னர் நீராடிவிட்டு நல்ல வஸ்திரங்களை அணிந்து கொண்டு பூஜை செய்வதற்கு தேவையான பொருட்களை சேகரித்தனர். வீட்டில் ஓரிடத்தை தேர்ந்தெடுத்த சாருமதி அந்த இடத்தை மொழுகி அரிசி மாவினால் கோலமிட்டாள். வரலட்சுமி தேவிக்கு ஒரு மண்டபம் அமைத்தாள். வண்ண பொடிகளால் தாமரை போன்று கோலமிட்டு அதனை அழகுபடுத்தினாள். அதன் மீது ஒரு நுனி வாழை இலையை போட்டு அந்த இலை முழுவதும் பச்சரிசியை பரப்பி வைத்தாள். பச்சரிசியின் மேல் பகுதியில் பித்தளை சொம்பில் சுண்ணாம்பு தடவி அதன் வாய்ப்பகுதியில் மாவிலைகளை சுற்றி வைத்து தேங்காயை வைத்து கலசம் போல் மாற்றினாள். அந்த கலசத்தின் மீது அம்மன் முகத்தை பதித்தாள். பின்னர் குத்துவிளக்கேற்றி வைத்தாள். கலசத்தை மலர் மாலைகள் கொண்டு அலங்கரித்தாள். அந்த கலசத்தில் வரலட்சுமி தேவியை ஆவாகனம் செய்தாள். இந்த பூஜையில் சாருமதியும் அவளது வீட்டில் அருகில் உள்ள பெண்களும் பக்தி சிரத்தையுடன் பங்கேற்று வரலட்சுமி தேவியை பிரார்த்தனை செய்தனர். அதன் பின் 9 முடிச்சு போட்ட மஞ்சள் சரடினை வலது கையில் கட்டி கொண்டனர். வரலட்சுமி தேவிக்கு 9 விதமான பட்சணங்களை நைவேத்தியமாக படைத்து கற்பூர தீபாராதனை காட்டி வணங்கினர். விரதம் முடிந்ததும் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. பின் அனைவரும் அவரவர் வீட்டிற்கு சென்றபோது அந்த பெண்களின் வீடுகள் அனைத்தும் மாட மாளிகைகளாக ஆடம்பரமாக காட்சியளித்தன. இதை கண்ட மக்கள் அனைவரும் இது சாருமதி செய்த வரலட்சுமி பூஜையின் மகிமையால் ஏற்பட்டது என்பதை அறிந்து சாருமதியை போற்றினர். இந்த வரலட்சுமி விரதம் இருப்பவர்கள் வரலட்சுமி தேவியின் அருளை பெற்று தங்கள் பக்திக்கான நற்பலன்களை அடைவது உறுதி என்று பார்வதிக்கு வரலட்சுமி விரதத்தை பற்றி சிவபெருமான் எடுத்துரைத்தார். பவிஷ்ய புராணத்தில் பரமேஸ்வரனால் பார்வதி தேவிக்கு சொல்லப்பட்ட இந்த வரலட்சுமி விரதத்தை பற்றி சொல்பவர்களும் சொல்ல கேட்பவர்களும் விரதமிருந்து அதை பூர்த்தி செய்பவர்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களுடன் புத்திர பாக்கியமும் தீர்க்காயுசும் பெற்று வாழ்வார்கள் என்பது ஐதீகம்.
மகாலட்சுமி தாயே, எங்கள் வீட்டில் நிரந்தரமாக தங்க வேண்டும், எங்களுக்கு எல்லா செல்வங்களையும் தந்தருள வேண்டும் என்று மனமுருக பிரார்த்தனை செய்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். பூஜையின் போது அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி ஸ்தோத்திரம் ஆகியவற்றை படிக்க வேண்டும். பின் கலசத்தை அரிசி பாத்திரத்திற்குள் வைப்பது விசேஷம். 9 முடிச்சுகள் கொண்ட மஞ்சள் சரடை பூஜையில் வைத்து பூஜை முடிந்ததும் அதனை வலது கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். வரலட்சுமி விரதம் அன்று கலசம் அமைத்து அம்மனின் முகம் வைத்து வழிபடுவதற்கு வசதி வாய்ப்புகள் இல்லாதவர்கள் எளிமையாக தாமிரம் அல்லது செம்பினால் ஆன சொம்பினை பயன்படுத்தி கலசம் அமைக்கலாம். இதற்கு அம்மன் முகம் இல்லை என்றால் வெறும் தேங்காயில் மஞ்சள் பூசி அதில் குங்கும திலகம் இட்டு வைத்து வழிபடலாம். கலசம் அமைக்கவும் முடியாது என்பவர்கள் அம்மனின் படத்தை வைத்து வழிபடலாம். மகாலட்சுமியின் படமும் இல்லை என்பவர்கள் ஒரு சிறிய அகலில் தீபம் ஏற்றி வைத்து அதை மகாலட்சுமியாக பாவித்து வழிபடலாம். விலை உயர்ந்த பொருட்களை எதுவும் வாங்க முடியாதவர்கள் வெற்றிலை பாக்கு 2 வாழைப்பழம் வைத்தும் வழிபடலாம். கொஞ்சம் வசதி உள்ளவர்கள் சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபடலாம். வீட்டில் பூஜை செய்ய முடியாதவர்கள் மற்ற வீடுகளில் நடக்கும் பூஜையில் பங்கேற்று அன்னையின் அருள் பெறலாம். வரலட்சுமி விரதம் கடைபிடிப்பதால் மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், செல்வம் சேரும், கன்னி பெண்களுக்கு திருமணம் நிச்சயமாகும், குழந்தைகளுக்கு கல்வி ஞானம் கிட்டும். வரலட்சுமியின் அருளால் விரும்பிய நலன்கள் அனைத்தும் கிடைத்து வாழ்க்கை வளமாகும்.